ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்தில் மிஸ்ர் நாட்டில் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாட்டிற்கு ஆளுநராக, கவர்னராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் மிஸ்ரில் நைல் நதி என்று சொல்லக்கூடிய ஒரு நைல் நதி இருக்கிறது. அந்த நைல் நதியில் வருஷம் வருஷம் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை பார்த்தா சொன்னால், வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நைல் நதி வத்தி போகிரும், தண்ணி எதுவுமே இருக்காது, தண்ணி ஃபுல்லாக காஞ்சி போயிடும். அப்போ அந்த ஊரை மக்கள் ஒரு சடங்காக வச்சுருந்தாங்க, ஒரு குமரி பெண்ணை ஒரு அந்த நைல் நதிக்கு பலியாக கொடுப்பாங்க. எப்படி என்பதாக சொன்னால், ஒரு குமரி பெண்ணை நல்ல முறையில் தயார் செய்து நல்ல துணிகளை போட்டு அதற்கு பிறகு அந்த குமரி பெண்ணை கொண்டு போய் அந்த நைல் நதியில் தள்ளி விட்டுருவாங்க. அதற்கு பிறகு தண்ணி ஓடும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தண்ணி பிரச்சனை இருக்காது. மீண்டும் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி தண்ணி வத்தி போகும். அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் மிஸ்ருக்கு அப்போ தான் கவர்னராக வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் தண்ணி வத்தி போன உடனே உடனடியாக போய் சொல்கிறாங்க, ஹசரத் அவர்களே, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களே, இப்போ எங்களுடைய நாடுல நைல் நதியில் தண்ணி வத்தி போய்விட்டது. வருஷம் வருஷம் நம்ம செய்கிற ஒரு வேலை என்ன?